தெருக்குத்து தெருத்தாக்கம் இது உண்மையில் வேலை செய்கிறதா, அதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதா, இதை வந்து சூலாயுதம் வைத்தா சரியாயிடுமா அப்படின்ற கேள்வி நிறைய பேர்த்து மனசில் இருக்குது. ஆக்சுவலாக தெருக்குத்தில் நிறைய வகைகள் இருக்குது. தெருக்குத்து, தெருப்பார்வை, Y junction, T junction, dead end, neutral தெருக்குத்து, எல் தெருக்குத்து, இப்படி வந்து ஒரு ஆறு ஏழு வகைகள் இருக்குது. ஸோ இந்த கிளாஸிஃபிகேஷன் மொத மொதல் நம்ம பண்ணினதே நம்ம தான். ஸோ இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே தன்மையை கொடுக்கக்கூடியது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இடத்துல என்ன நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, ஒன்று ஃபினான்ஷியலாக ஒருத்தருக்கு வந்து பெரிய மோ மோசமான நிலையில் கொண்டு போய் விட்டுறது, அல்லது ஸோ ஆளே கூட இல்லாத ஒரு மோசமான நிலைக்கு கொண்டு போய் விட்டுறது இந்த தெருத்தாக்கம். ஸோ காமனாக இந்த தெருத்தாக்கத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரே பலன் தான். சரி, இந்த இடத்துல கொண்டு போய் சூலாயுதமோ அல்லது கல்லோ இல்லை ஒரு விநாயகர் சிலையோ ஒரு சாய்பாபாவோ அல்லது வந்து ஒரு ஆஞ்சநேயரையோ அல்லது வேறு ஏதாவது அந்த இடத்துல ஒரு விஷயங்களை வைத்து அது வழிபடுறதுனால அது ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு சதவீதம் கூட மாற்றத்தை கொடுக்கறதில்ல. ஆக்சுவலாக இந்த தெருக்குத்தில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் தெருக்குத்து சொல்கிறாங்க. ஒன்று வந்து நல்ல தெருக்குத்து, ஒன்று கெடுதலான தெருக்குத்து அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் என்னுடைய அனுபவத்தில் எந்த தெருக்குத்தும் நல்லதும் பண்ணுறதில்ல. ஸோ எல்லா தெருக்குத்துமே கெடுதல் தான் பண்ணுது. இந்த டி ஜங்ஷன் அப்படின்றதும் இந்த ஒய் ஜங்ஷன் அப்படின்றதும் ஸோ அது வந்து இழப்புகளை நம்மளால் கணக்கிட முடியாத அளவுக்கு அவ்வளோ மோசமான விளைவுகளை அந்த தெருக்குத்து வந்து நமக்கு கொடுத்துருது. அதே போல் தமிழ்நாட்டில் முதல் முதல்ல அந்த தெருக்குத்து வந்து நல்லதே செய்யலை, கெடுதல் மட்டுமே செய்யுது அப்படின்றத முத முத அனௌன்ஸ் பண்ணது அடியேன் தான். ஸோ இது எல்லாத்துக்குமே என்னுடைய சேனல் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஒருவேளை இந்த வடகிழக்கு தெருக்குத்து, இந்த உச்ச தெருக்குத்து, ஸோ இதை வந்து நம்ம சரியாக யூட்டிலைஸ் பண்ணி அதை ஒரு வேளை வீடு கட்டுறோம் அப்படின்னா அது ஒரே ஒரு நல்லது மட்டும் கொடுக்கும். ஸோ அந்த நல்லதும் கூட நான் இங்கே மீடியாவில் சொல்ல முடியாது. ஸோ என்னுடைய வகுப்பில் வந்து கலந்துக்கிட்டவங்களுக்கு தெரியும் அது என்ன நல்லது அப்படின்றது. ஸோ அதை தவிர வேறு எதுவுமே அது கொடுக்காது. தெருக்குத்தில் இருந்தால் கோடீஸ்வரன் ஆயிடலாம், குபேரன் ஆயிடலான்னு சொல்கிறதும் கூட ஸோ அந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க வைத்த அது ஒரு ஒரு போலியான விஷயம். அப்படி யாருமே கிடையாது. அப்படி இருந்தால் ஊரில் இருக்கிற எல்லா வாஸ்துக்காரங்களுமே கோடீஸ்வரனாக இருக்கலாம், நான் உட்பட. நண்பர்களே, தெருக்குத்தில் இருக்கக்கூடிய அந்த தெருக்கு தாக்கத்தையோ தெருக்குத்தையோ குறை அந்த தாக்கத்தை குறைக்கிறதுக்காக வேண்டி சூலாயுதமோ அல்லது ஒன்று விநாயகர் சிலையோ ஒரு சாய்பாபாவோ ஒரு நடுகளோ வைத்து நீங்கள் அதை வழிபடும் பொழுது சைக்காலஜிக்கலாக வந்து அதை நீங்கள் மேலும் மேலும் அதை நீங்கள் உறுதிப்படுத்துறீங்க. அப்படி உறுதிப்படுத்தும் போது அதோடைய வேல்யூ இன்னும் அதிகமாகி அது இன்னும் மோசமான, தீர்க்கவே முடியாத, சரி செய்யவே முடியாத ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு பெரிய சிக்கலில் கொண்டு போய் உங்களை மாட்டி விட போகுது. ஸோ இந்த மாதிரி தெருக்குத்து இருந்ததுன்னு அந்த இடத்த தவிர்த்து விட்டு நீங்கள் அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறது அப்படின்றது தான் சால சிறந்தது. ஸோ தெருக்குத்து அப்படின்னாவே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. நான் vastu plan engineer Krishnarajan. உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையுடனும் ஆரோக்கியத்துடனும் நிம்மதியுடனும் வாழ வாஸ்து சார்ந்த அத்தனை தகவல்களும் தெரிந்து கொள்ள vastu Engineer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சந்தேகங்களுக்கு eight double two zero five double four nine double one என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதியும் உண்டு.